அண்ணி.
வா அனு. பட்டுக்குட்டிமா, அத்தைகிட்ட வாங்க. எப்பா செல்லக்குட்டியை தூக்கியாச்சு. எப்படி அனு, இப்ப சென்னைக்கு போனதுக்கு அப்புறமா இவ கொஞ்சம் தமிழ் பேசியாளா?
இல்ல அண்ணி, தமிழ் வரவே மாட்டேக்கு. அங்கே இன்டர்நேஷனல் ஸ்கூல் தானே படிக்கிறா, அதனால ஃபுல்லா இங்கிலீஷ் தான். அப்பப்ப வீட்ல நாங்க தமிழ் பேசிக்கிடுவோம்.
ஓ, சரி சரிம்மா.
சிந்து எங்க?
உள்ளதாம்மா இருந்தா, என்ன கூப்பிடி.
ஏக்கா.
வாடே. எப்படி இருக்கா சுரேஷ்?
நல்லா இருக்கேங்க. அம்மா எங்க?
துணி மாத்த போறேன்னு போனா பாத்துக்க.
துணி மாத்த போனவளா? எதுக்கு?
நீ தானே ஏதோ ஷாப்பிங் போகணும்னு சொன்னா, அம்மையும் வாரேன்னு சொன்னா பாத்துக்க.
ஓ, அப்படியா அண்ணி, நீங்க வரலையா?
நான் பிள்ளைய வச்சுக்கிட்டு வீட்ல இருக்கலாம்னு நினைக்கேன் பாத்துக்க. நீ, சிந்து, மாதிரி எங்க அம்மா எல்லாரும் போயிட்டு வாங்க.
அண்ணி, என்ன அண்ணி, நீங்களும் வாங்க. நீங்க தான் அழகா Dress select பண்ணுவீங்க. நீங்க இல்லாம நான் எப்படி போவேன்?
இவ என்ன திடீர் திடீர்னு அண்ணியனா மாறியா, திடீர்னு அம்பியா மாறியா? ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுனா இப்ப இப்படி பேசிட்டு இருக்கா. என்கிட்ட வெளிய நின்னு என்ன கோவப்பட்டா?
என்ன சுரேஷ், உன் பொண்டாட்டி இப்படி கெஞ்சியால? வரணுமாண்ணா?
எனக்கு தெரியாதுக்க, உன் இஷ்டம் பாத்துக்க.
நீ என்ன ஒரு மாதிரி யோசிச்சுட்டு நிக்கா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. என் அம்மையை பாத்துட்டு வரேன்.
ஆ, போ போ. நீ உட்காருமா.
இல்ல, உள்ள போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன். வந்த உடனே ஒரு மாதிரி இருக்கு.
ஆ, ஓகேம்மா, போ. பட்டுக்குட்டி, உங்க மாமா எங்க?
மாமா is at his house.
வீட்லயே இருக்கான். காலேஜ் போலையா உங்க மாமா?
No, no, he is at home because he said we had come.
ஓஹோ, நீங்க வாரேன்னு சொன்னனாலயா?
எஸ் அத்தை.
சரி சரி.
ஏம்மா.
ஏய் சுரேஷ்.
என்ன அனு?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வந்து பார்த்த உடனே எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னோம்ல உங்ககிட்ட.
என்ன அனு இப்படி பேசாம இரு? எங்க அக்காவை நீ வா வான்னு கூப்பிட்டா, நீ தானே கூப்பிட்டா?
நான் அப்படிதான் சொல்லுவேன். என் மேல உங்களுக்கு டவுட் வரக்கூடாது. நான் உங்க மேல எப்பவுமே பாசமா இருக்க மாதிரி தான் காமிச்சுக்கிடுவேன். ஏன்னா நான் வர வேண்டாம்னு சொன்னா அவங்க என் மேல தான் கோவப்படுவாங்க. இதே இது நீங்க சொன்னீங்கன்னு வைங்க, அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல. அதனால நீங்க தான் எப்படியாவது சொல்லணும் பாத்துக்கிடுங்க.
குழப்பாத அனு, சும்மா பாட்டு மாதிரி சும்மா இருந்தவளையும் கூப்பிடியா நீ? எங்க அக்கா வாரேன்னு சொல்லே இல்ல, அவளை வா வான்னு கூப்பிட்டது நீதான். எதுக்கு அப்ப கூப்பிட்டுட்டு இருக்கா? அமைதியா நிக்க வேண்டியதுதானே?
நான் பாசமா இருக்க மாதிரி அப்படிதாங்க காமிக்க முடியும். நீங்க தான் இல்ல இல்ல அக்கா நீ இரு அப்படி சொல்லணும். நீ பாத்துக்கன்னு உன் பாட்டு சொல்லிட்டு வரியே.
சரிம்மா, சாரி, மன்னிச்சுக்க, போதுமா?
நான் இதுக்கு முன்னாடி எப்பமாவது இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? எனக்கு இவங்க கூட போனா எங்க அம்மா கூட போக முடியாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இப்படி சொல்லிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. என்னையும் நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க.
உன்னை ஒண்ணுமே நினைக்கல. நீ ஃபர்ஸ்டே சொன்னா இங்க வந்து பார்க்காம உன்னை உங்க அம்மா வீட்லயாவது கொண்டு விட்டுருப்பேன். நீ தான் இங்க போகணும் போகணும்னு சொன்னது.
ஆமா, அதுக்கு ஏதாவது அப்புறம் உங்க அம்மா சொல்லுவாங்க, பாரு சென்னையில இருந்து வந்திருக்கா, மாமியார பார்க்க வராம அவ பாட்டுக்கு அவ வீட்ல போய் இருக்கான்னு சொல்ல மாட்டாங்களா?
என்ன அனு நீ எல்லாத்துக்குமே பயந்துட்டு இருக்கா? இவிய அப்படி சொல்லுவாவ, அவிய அப்படி சொல்லுவாவனே சொல்லிட்டு இருக்கிறியே தவிர உனக்கு என்னது பிடிக்குமோ அதை பண்ணு. நீ சொல்லுது ஒரு நாள் சொல்லுவாவ, மாதிரி விட்டுருவாவ.
ஏய் சுரேஷ், எப்படி இருக்க மோனே?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
அத்தை நல்லா இருக்கீங்களா? ஆ, ஆமா அனு, நல்லா இருக்கேன். என்ன சுரேஷ் திடீர்னு வெளிய போகணும்னு சொன்னியாமா?
சொன்னேம்மா, எனக்கு ஒரு சின்ன வேலை வந்துட்டு. நம்ம வேணா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே போய்க்கிடுவோமா?
டேய் அனு தானடா ஏதோ ஷாப்பிங் பண்ணணும்னு சொன்னான்னு சொன்னியே. ஃபங்க்ஷன் தானே ஏதோ வாங்கணும்னு சொன்னேன்னு சொன்ன?
சொன்னேம்மா, எனக்கு இப்ப வேலை இருக்கிறதுனால அனுவை கொண்டு அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்துறேன். இன்னைக்கு ஃபுல் டே ஒர்க் இருக்கு. இத முடிச்சாதான் நாளைக்கு நான் ஃபங்க்ஷனுக்கு லீவ் போட முடியுமா? அதனால வெளியே போக முடியாது, சாரிம்மா.
ஒண்ணும் இல்லடா, நீ ஒர்க்க பாரு. அனு வேணா அவங்க வீட்ல கொண்டு விடு.
ஆ சரிம்மா. சிந்து எங்கம்மா?
அவ அங்க உள்ளதா இருக்கா. அத்தை, சிந்துவை வேணா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டா.
இவ வாயை வச்சது சும்மாயும் இருக்க மாட்டா. ஏதாவது ஒண்ணு சொல்லி அப்ப அவங்க சரின்னு சொன்ன மாதிரி ஏன்டா கோவப்பட்டுட்டு இருக்குது.
சிந்துவை எப்படி நீ அங்க கூட்டிட்டு போவா? சின்ன பிள்ளை வேற இருக்கு மாதிரி ஆழம் புதிய இடம்ல. ஓ அப்படியா, சரி நான் அவள அப்ப பாக்கேன் ரூம்ல போய்.
அனு, எனக்கு டைம் ஆச்சு, வா போலாம்.
என்னங்க இப்ப தானே வந்தோம், அதுக்குள்ள போலாம் போலாம்னு இப்படி நிக்கிறீங்க? நான் போய் சிந்துவை பாத்துட்டு வரேன்.
சரி போ.
எவ்வளவு பாசமா இருக்கா அனு எங்க எல்லார் மேலயும். என்னத்த ரொம்ப மெலிஞ்சு போன மாதிரி இருக்கிறீங்க, நல்லா சாப்பிடுறீங்களா? சாப்பிடதான் மக்களே செய்யே, ஆனாலும் கொஞ்சம் மெலிஞ்சு போயிட்டேன்னு எல்லாரும் சொல்லியாவ. நல்லா உடம்ப கவனிச்சுக்கோங்க, வயசாயிட்டே போக பாத்தீங்களா? நல்ல ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சாப்பிடுங்க. ஆ சரிம்மா, நீ போய் சிந்துவை பாத்துட்டு வா.
அடிப்பாவி, என்னென்ன வேலை பாக்கா.
நீ ஏன்டா இப்படி திருதிருன்னு முழிச்சிட்டு நிக்கா?
ஒண்ணு இல்லம்மா, சும்மாதான். நீ என்னம்மா கல்யாண வீட்டு போற மாதிரி கிளம்பி நிக்கா? ஷாப்பிங் போறதுக்கு இப்படியா பரப்புவ?
வேற நல்ல துணி உடுத்திட்டு தான் வர முடியும். பட்டுலாம் என்னத்துக்கு வாங்கியேனா அவ்வளவு அடுக்கி வச்சிருக்கேன். சரி அப்படியே உடுப்பு ஓவர்னான்னு தான் உடுத்தேன்.
சரி சரி, ரமேஷ் எப்போ வரான்?
அவன் நாளை காலையில தானே வரானா?
அப்படியா சொல்லிட்டானோ?
ஆமா, நீ ஒரு போன் அடிச்சு கேட்கப்படாத அவன்கிட்ட.
கேக்கலமா, பிஸியா இருந்தேன்.
சரி சரி.
வாங்க அத்தை.
செல்லம் எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் பட்டுக்குட்டி. பேபி தூங்கிட்டாளோ?
ஆமா, அப்படியே தூங்க வச்சுட்டேன்.
படுக்க வைக்க வேண்டியதுதானே?
படுக்க வச்சா முழிச்சுக்கிட்டு வாத்த. இப்படியே கையில வச்சுட்டு இருந்தேன்னு வைங்க, ரொம்ப நேரம் உறங்குவா. சரி ஷாப்பிங்லாம் வேற போகணும்ல, சரி கொஞ்ச நேரம் உறங்கிட்டு இருந்தா அப்படியே கையில வச்சுட்டு நிக்கேன்.
சிந்துமா, ஷாப்பிங் போறது நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு தான் போறேன் பாத்துக்க. இது அன்னிக்கு அத்தைக்கு யாருக்கும் தெரியாது. நான் இங்கேயும் உங்க கூட ஷாப்பிங் போயிட்டு அங்கேயும் போனா லேட் ஆயிரும் சிந்துமா. அம்மா வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பாத்துக்க. அதனால நீ அங்க வாரியா, எங்க கூட சேர்ந்து வாரியா?
மாமா அப்போ?
மாமா வருவாவ. வாரி, என் தம்பி கூட நம்ம போலாம்.
அப்ப அம்மா பாட்டி யாரும் வரலையோ?
அண்ணி வர மாதிரி சொல்லல, அத்தை தான் பரப்பிட்டு இருக்காவ. ஆனா அவங்களுக்கு எங்க ஃபேமிலி கூட வரதுன்னா கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல, அதான் பாக்கேன் பாத்துக்க. நீ இப்படி நாங்க போறேன்னு மட்டும் உங்க பாட்டிட்ட சொல்லிடாத.
ஆ சொல்ல மாட்டேன்.
இப்போ உன்னை எங்க வீட்டுக்கு சும்மா கூட்டிட்டு போறேன்ட்டு கூட்டிட்டு போறேன். வர நம்ம அங்க இருந்து ஷாப்பிங் போலாம், சரியா?
ஆ ஓகே தா, எப்படினாலும் சரிதான், எனக்கு வெளிய போனா போதும்.
சரி செல்லக்குட்டி. உங்க பாட்டி எங்க ஃபேமிலி கூட வரதுன்னா ரொம்ப யோசிப்பா பாத்துக்க. அப்புறம் கோவமும் வரும்ல, அதனால தான் அவியல்ட்ட அது சொல்லல.
ஓ ஆமா ஆமா, எங்க பாட்டி ரொம்ப பேசுவாவ்ல.
ஆமா சிந்து, முன்னாடி அம்மாவும் நானும் சேர்ந்து ஃபாரின்ல இருந்தோம். அப்ப இங்கே வந்து இருப்பேன். இப்ப சென்னையில இருந்துட்டு எப்பவாதானே ஊருக்கு வரதே. அம்மா வீட்ல போய் இருக்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்கும்ல. ஆனா எங்க அத்தைகிட்ட கேட்டா விடுவாங்களா? விட மாட்டாங்க எங்க மாமியார். அதனால ஏதாவது ஒண்ணு இப்படி சொல்லிட்டு போக வேண்டியதுதான்.
சரி தா, கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிட்டேன் எங்க பாட்டிய.
சரிம்மா, பேபியை நான் பாத்துக்கிட்டேன், நீ பேபியை கொண்டே வா. ஏன்னா திடீர்னு இடையில ஃபீட் பண்ணனா ஒருவேளை பண்ணலாம்ல, இல்லனா நம்ம வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும்.
ஆ சரி தா, கொண்டு வரேன்.
வா போலாம், பேபியை கொடு.
ஆ இந்தாங்க. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
பட்டுக்குட்டி அழாதுங்க.
ஆ தூங்கிட்டா தூங்கிட்டா அத்தை.
ஆமா செல்லம், வா போலாம்.
ஆ போவோம். ஏம்மா என்ன அதுக்குள்ள துணியை மாத்திட்டு வந்துட்டியே? இப்ப நம்ம பட்டெல்லாம் உடுத்திட்டு ரெடியா இருந்த மாதிரி இருந்து.
இல்ல விஜயா, நான் போகல. அவனுக்கு ஏதோ வேலை இருக்குமா மத்துக்கு, இன்னைக்கு ஷாப்பிங் போக வேண்டாம்னு சொல்லியா அனுவ கொண்டு அது வீட்ல கொண்டு விட போறானா.
அப்படியா? இந்த விஷயம் அனுக்கு தெரியாதோ? அனு என்னைய வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா?
நான் மட்டும் சொல்லலக்க.
பாவம்லால ஷாப்பிங் பண்ணணும்னு ஆசையா இருந்திருப்பா. நீ இப்படி பண்ணியா? நாங்களாவது ஒரு டாக்ஸி ஏதாவது புக் பண்ணி போட்டுமா?
இல்ல வேண்டாங்க, பாத்துக்கிடலாம். அவ சொன்னா புரிஞ்சுக்கிடுவா.
எங்க சிந்துவும்ல கிளம்பி இருந்தா அவளும் வருத்தப்படுவாள சுரேஷ். மம்மி, நான் சங்கடம்லாம் ஒண்ணும் படல, நானும் கூட போறேன். எங்க மக்கா போற? அனுவத்த ஷாப்பிங் போகலையா? ஷாப்பிங் போலமா தெரியும். நான் அனுவத்த வீட்டுக்கு போறேன்.
அங்கெல்லாம் என்னத்துக்கு? பிள்ளைய போட்டுட்ட மாதிரி போவா?
இல்ல இல்ல, பிள்ளையும் கொண்டு தான் போவேன். அவங்க அம்மால பார்க்க ஆசைப்படுவாங்கல்ல, கொஞ்ச நேரம் அங்க போயிட்டு வரேன். என்ன சுரேஷ் இவ இப்படி சொல்லியா?
இப்ப என்ன இவ பிளான் போட்டான்னு தெரியலையே. வரதா இருந்தா கூட்டிட்டு போறேங்க, ஒண்ணு இல்ல.
மத்தியானம் வீட்டுக்கு வந்துருவோமா? ஆட்டாடு நீயாவது வா. உங்க எல்லாருக்குமே சேர்த்து சமையல்லாம் பண்ணி வச்சுட்டேன் சுரேஷ். இப்ப வந்துட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கா நீ.
நான் என்னக்கா பண்ணுவேன்? நான் மத்தியானம் வேணா வரேன், அவளை வேணா அங்க கொண்டு விட்டுட்டு வரேன்.
சிந்து மக்களே, அங்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாமா. அனு மாதிரி வந்துருவா ராத்திரி. பரவ பாத்துக்கிடலாம் எல்லாரையும். நாளைக்கு தான் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வருவாங்கல்ல, அப்ப பேசிக்கிடலாம்.
பாட்டி வீட்டுக்குள்ளே இருந்து போர் அடிக்கு பாட்டி. அனுவத்தை தான் கூப்பிட்டாங்க, நான் போயிட்டு வரேன். எப்படி பார்த்துட்டு வரேன் உங்க வீடெல்லாம். வீட்டை பார்த்தது இல்லையோ? அப்பாட்ட கேப்போம். ஏம்மா வேற எங்கேயும் மாமா போறேன்னு சொன்னேன். அனுவத்தையோட வீட்டுக்கு தானே போறேன், இதுக்கு ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
அத்தை போயிட்டு வரேன். நீ போ, பிள்ளை எங்கம்மா கொண்டு போறா? இல்ல அம்மா பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க, நான் அப்படியே கூட்டிட்டு போயிட்டு வந்துருவேன் உடனே. ஈவினிங் வீட்டுக்கு வந்துரும். சிந்துவும் கூட வரதானே செய்யா, தனியெல்லாம் பிள்ளைய கொண்டு போலல. உங்க அம்மா தான் நாளைக்கு இனி ஃபங்க்ஷனுக்குலாம் வரதானே செய்வாவ, அப்ப பாத்துக்கிட்டா என்ன? இப்ப சின்ன பிள்ளைய போட்டு அழைச்சிட்டு கிடக்குறியே.
ஆமா சிந்து, மருமகனுக்கு தெரிஞ்சாலும் ஏசுவாவ. பேசாம வீட்ல இரு, நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சுட்டு அங்க இங்கன்னு ஓடிட்டு கிடக்கா. ஏம்மா நான் வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கணுமோ? எத்தனை வருஷமா இங்க இருந்துட்டு இருக்கேன். எங்க மாமியார் வீட்ல இருந்தா கூட நான் அடிக்கடி வெளியே போவேன். இங்க இருந்து எங்கேயுமே எனக்கு போக முடியல. ஏன் நீங்களே இப்படி இருக்கீங்களோ தெரியலமா.
அண்ணி, எல்லாரையும் ஷாப்பிங் கூட்டிட்டு போலாம்னு ஆசைப்பட்டேன். இவங்க இப்ப இப்படி சொல்றனால சரி சிந்துவையாவது எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்ட்டு தான் நினைச்சேன். கிளம்பி வேற இருக்கல்ல, சரி ஷாப்பிங் போலன்னு சொன்னா அவளுக்கு கஷ்டமா இருக்குமேன்ட்டு சரி இப்படி வான்னு கூட்டிட்டு போறேன். இதுல உங்களுக்கு என்ன பண்ணுது?
ஒண்ணு இல்ல அனு. சரி சின்ன பிள்ளைய ஏன் தூக்கிட்டு அலைவுன்னு பார்த்தேன்.
ஒண்ணும் இல்ல, நான் நல்லா பாத்துக்கிட்டேன். தனியா அவ போறா, நான் போறேன். உங்க தம்பி இருக்காவ, மாதிரி எங்க அம்மா வீட்ல இருக்காங்க, எங்க அப்பா இருக்காங்க, எல்லாரும் பாத்துக்கிடுவோம். பெரிய அம்மா அப்பா.
சரிம்மா போயிட்டு வா.
ஈவினிங் வந்துருவோம்ல நீ?
ஆ சரிம்மா.
வா சிந்து போலாம்.
ஆ ஓகே தே. எம்மா போயிட்டு வரேன். ஆட்டு ஆட்டு மாமா வாங்க, கார் எடுங்க.
ஆ வாரி மக்களே போ.
சிந்து வா, நம்ம கார்ல போய் இருக்கலாம்.
ஆ சரி தே.
போறது பாரு. Mom, I am coming too. Wait a minute.
ஜானுக்குட்டிமா நீங்க இருந்துக்கிடுதியா?
No, I am going to my grandmother's house. என்ன மக்கா சொல்ல?
ஐயா பாட்டி வீட்டுக்கு போறாளாம்.
ஏடி, ஆ நானும் உனக்கு பாட்டி தானே? பாட்டி பாட்டி அந்த பாட்டி தான் சொல்லியா? No, you also my grandma.
ஏம்மா அவட்ட சத்தம் போட்டுட்டு இருக்கிறிய? வா ஜானுமா போலாம்.
Okay dad.
ஏமா, மத்தியானம் சாப்பிட்டதுக்கு இங்க வந்துருவேன்னு போட்டு விட்டுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வாரேன்.
போ போ, நீங்க போறதெல்லாம் அந்த பச்சை பிள்ளைகளாட்டி இழுத்துட்டு போறீங்க. அதுதான் கவலையா இருக்குது. சிந்துவும் சொன்னா கேட்கவும் மாட்டா. நீயாவது உன் பொண்டாட்டிக்கு சொல்லலாம்ல, தூக்கிட்டு போற அந்தால.
ஏமா, சிந்துவும் கொஞ்சம் வெளியே வரணும்னு ஆசைப்படால, கூட்டிட்டு போயிட்டு வாரோம். இப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவே? சும்மா இருங்க. எங்க போயிட்டு வரேன்.
ஆ சரில, சாப்பிட வந்துரு.
ஆட்டு ஆட்டு மக்களே வா.
Dad, I am so happy. I am going to play with குட்டி பேபி.
ஆமா செல்ல, அவ கூட விளையாடலன்னு வா வா.
Okay, let's go. Bye auntie. Bye grandma. Bye bye.
செல்ல குட்டி எப்படி ஓடியா?
ஏடி, மருமக நம்பர் வச்சிருக்கியா? ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, சிந்துவா ரெண்டு சத்தம் போடுது.
சும்மா இருங்கம்மா, ரெண்டு பேருக்குள்ளயும் குழப்பத்தை உண்டாக்காதுங்க. வெளியே போனா எப்படியும் சத்தம் தான் போடுவாவ. சரி, ஆனாலும் அவ ஆசைப்படால போயிட்டு வரட்டு. மாதிரி சொன்னோம்னா சத்தம் போட்டு மாதிரி பாதிலேயே அவங்க வர மாதிரி இருக்கும், கோவத்திலே இருப்ப மாதிரி இன்னைக்கு ஃபுல்லா.
செல்லம் கொடுக்க வேண்டியதுதான், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் உண்டு. ரொம்பயும் செல்லம் கொடுத்து ஆடிக்கிட்டு இருக்கா சிந்து, பாத்துக்க.
வேற எங்கேயுமே போறா, போயிட்டு வரட்டு, சும்மா இருங்க.
எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கீங்களா உடனே?
அத்தை, பாப்பாவை நான் வச்சுக்கிட்டா?
இல்ல இல்ல சிந்து, நீ ஃப்ரீயா வா, நான் தானே பாத்துக்கிட்டேன்னு சொன்னேன். அப்புறம் என்ன?
இல்லத்தா, உங்களுக்கு கஷ்டமா இருக்குமோன்னு நினைச்சேன்.
ஒரு கஷ்டமும் இல்லம்மா. உங்க பாட்டி பேசுனதா கஷ்டமா இருக்கு பாத்துக்க. எங்க வீட்டுக்கு தான் அவங்களும் வரக்கூடாது, யாருமே வந்துடக்கூடாது. ஏன் தான் இப்படி நினைக்காங்கன்னு தெரியல.
இந்த மாமியார் மார்க்குல போனா மருமகள் கிட்ட தான் வெளிப்படும் போல பத்தியலா? எங்க கிட்ட எல்லாம் நல்லா தான் பேசியவ பாட்டிங்கிறனால, உங்ககிட்ட தான் இப்படி மூஞ்ச தூக்கிட்டாளே அவ.
ஆமாமா, என்கிட்ட நல்லா பேசிக்கிடுவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல பாத்துக்க. எங்க வீட்ல உள்ளவங்கள தான் பிடிக்க மாட்டேங்குது, என்ன விஷயம்னு எனக்கு புரியல. அது ஆனா எனக்கு கொஞ்சம் கோவமா இருக்கு பாத்துக்க. இத பத்தி கேட்டதும் இல்ல, சரி என்னத்துக்கு போட்டு கேட்டுட்டுன்னு அந்தால விட்டுட்டேன். நீ அத்தையே தப்பா எதுவும் நினைச்சிடாத. ஏன்னா உங்க மாமா ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் மறுபடியும் சென்னை கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் இங்கேயே ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னு வையேன், அம்மா வீட்டுக்கு என்னால போக முடியாதுல்ல. அதனால தான் சரி இன்னைக்கு ஃபுல்லா அவங்க கூட ஷாப்பிங் போயிட்டு அவங்க வீட்ல கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்டேன். நாளைக்கு ஃபங்க்ஷன் இங்க இருக்கனால கண்டிப்பா இங்க தான் இருந்தாகணும், அதனால தான்.
ஐயோ, நான் எதுவும் தப்பா நினைக்கல அத்தை, எனக்கு புரியதான் செய்யுது. இப்ப எனக்கே எப்ப அம்மா வீட்டுக்கு வருவோன்ட்டு தானே இருக்கும். மாமியார் வீட்ல இருந்தாலும் அப்படிதானே இருக்கும். அதுவும் நீங்க தூரமா இருக்கீங்க, எப்போ தானே வரீங்க ஊருக்கு.
ஆமா சிந்து. Sindhu, is குட்டி பாப்பா going to stay at our house from now on?
No Januma, she will be at your house only today.
Oh, today only yeah?
Yes ma, do you want to keep this baby at your house?
Yes, I want one குட்டி baby.
<laughs> Then you ask your mom. Your mom bring one kutti papa for you.
Where will she go to get it?
From her stomach. <laughs> பாருங்க அத்தை, அடுத்த ஒண்ணு பெத்திர வேண்டியதுதான். பிள்ளை ஆசைப்படுவ பாருங்க, ஒத்தையில இருக்கிறதுக்கு அவளுக்கு போர் அடிக்கும்ல. இன்னொரு குட்டி பாப்பாவோ இல்ல குட்டி தம்பியை பெத்து கொடுத்துருங்க.
அடிக்கடி கேட்டுட்டு தான் இருக்கா பாத்துக்க. வெளியே விளையாடலாம் விட மாட்டோமா? எனக்கு ஒரு குட்டி தம்பி வேணும், பாப்பா வேணும்னு கேப்பா. பார்க்கலாம், காட் கிரேஸ் இருந்தா இன்னொன்னு பெத்துக்கலாம்.
கண்டிப்பா உங்களுக்காண்டி பிரேயர் பண்ணிக்கிறேன்.
ஆ ஓகேமா.
போலாமா? இன்னும் கார்ல ஏறாமையா இருக்கிறிய?
ஆமா, கார் கண்ணாடியை உடைச்சிட்டு உள்ள போயிருட்டா. காரை பூட்டி வச்சுக்கிட்டு கார்ல ஏறணுமாம்ல. உள்ள இருந்து எங்க அம்மாட்ட கதை விட்டுட்டே இருந்த மாதிரி நாங்க எப்படி ஏறதுக்கு? அவள பாசம் அக்கா மேல.
ஓ, பூட்டி இருந்துச்ச மக்கா. ஒரே நிமிஷம் இரு. இப்போ ஓபன் ஆயிட்டு.
ஆ, இப்ப தானே போக முடியும். சரி வாங்க, ஷாப்பிங் போலாம்.
என்ன அனு, இவகிட்ட சொல்லிட்டியோ?
ஆமா, எங்க சிந்துட்ட சொல்லாமயே இருப்பேன். அவன நம்ம கூட வருவா. உங்க அம்மா வரவா செய்வாங்க.
அதுவும் கரெக்ட் தான். சரி யாருங்க.